வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை ஆர்ப்பாட்டம் அல்லது போராட்டங்களில் ஈடுபட இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட எழுவருக்கு எதிராக தடை உத்தரவு. லண்டன் நோக்கி பறந்த ரணில். அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக அனுராதபுரம் தலைமை நீதவான் பிறப்பித்த உத்தரவு. யாழ் விஜயத்திற்காக விமானங்களை பயன்படுத்தினாரா ஜனாதிபதி? எழுந்த சந்தேகம். கைதான இந்திய மீனவர்கள் விளக்கமறியலில். இருநூற்றி எண்பத்தி ஐந்து கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பு நீதிமன்ற நியாதிக்க எல்லைக்குள் நாளை ஆர்ப்பாட்டம் அல்லது போராட்டங்களில் ஈடுபட இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட எழுவருக்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினரால் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் இதற்கான தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளைய தம்பி ஸ்ரீநாத், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் ஆனா அமலநாயகி, சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஈனா செல்வகுமார் உள்ளிட்ட எழுவருக்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி, தமிழர்களுக்கான உரிமையினை வலியுறுத்தி சுதந்திர தினத்தினை கருப்பு தினமாக அறிவித்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் வடகிழக்கில் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தனர். நாளைய தினம் மட்டக்களப்பில் பேரணிக்கும் போராட்டத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கலந்து கொள்ளவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று லண்டனுக்கு பயணமாகியுள்ளார். குறித்த விஜயத்தின் போது அவர் சர்வதேச அளவிலான பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்கேற்க உள்ளார். ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல்களை நிவர்த்தி செய்வதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் மற்றும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் குறித்து இந்த சர்வதேச ஊடக மாநாட்டில் ரணில் விக்ரமசிங்க தனது கருத்துக்களை வெளியிடவுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கிட்டத்தட்ட பத்து நாட்கள் லண்டனில் தங்கியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக மே இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்யுமாறு அனுராதபுரம் தலைமை நீதிவான் நூலக சஞ்சீவி ஜெயசூரிய காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயத்தின் போது இலங்கை விமானப்படையின் மூன்று விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக பரவும் செய்தி குறித்து பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த முப்பத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாணத்திற்கான தனது பயணத்திற்காக ஜனாதிபதி இலங்கை விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக சமூக ஊடகங்களை பரவும் செய்தி முற்றிலும் தவறானது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பயணத்துக்கு இலங்கை விமானப்படையின் எந்த விமானமும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஜனாதிபதி தனது உத்தியோகபூர்வ காரிலேயே பயணம் செய்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மன்னார் தெற்கு கடற்பரப்பில் இழுவை படகு ஒன்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பத்து இந்திய மீனவர்களை இன்று அதிகாலை இலங்கை கடற்பரப்பில் வைத்து கடற்படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் தாழ்வுபடா கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட கடற்தொழில் நேரியல் வளத்துறை திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தினை முன்னிட்டு ஆறு பெண் கைதிகள் உட்பட இருநூற்றி எண்பத்தி ஐந்து கைதிகள் நாளை விசேட பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட உள்ளனர். சிறைச்சாலைகள் திணைக்கள ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்தார். நாளை ஆர்ப்பாட்டம் அல்லது போராட்டங்களில் ஈடுபட இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட எழுவருக்கு எதிராக தடை உத்தரவு. லண்டன் நோக்கி பறந்த ரணில். அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக அனுராதபுரம் தலைமை நீதவான் பிறப்பித்த உத்தரவு. யாழ் விஜயத்திற்காக விமானங்களை பயன்படுத்தினாரா ஜனாதிபதி? எழுந்த சந்தேகம். கைதான இந்திய மீனவர்கள் விளக்கமறியலில். இருநூற்றி எண்பத்தி ஐந்து கைதிகளுக்கு பொது மன்னிப்பு.